இயற்கையாகவே அமைந்துள்ள வளங்களை ஒரு அரசு என்பது பாதுகாத்து அதை மேம்படுத்தி அதிலிருந்து பொருளாதாரத்தை ஈட்டி அதை தன் மக்களுக்காக வழியில் செலவிட வேண்டும் என்கிறார் வள்ளுவர் ஒரு அரசை பற்றி ஆனால் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற இந்த அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி அரசியல் கட்சிகள் இந்த அரசை நமக்கு தருகிறதா திமுகங்கிற பர்னிச்சரை அன்பர்கள் நிறைய உடைச்சிட்டாங்க நம்ம அதை பத்தி பேசல அதையும் தாண்டி மக்கள் இந்த அதிமுகவையும் திமுகவையும் மாறி மாறி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா நமக்கு இருக்கிறது ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த விக்ரவாண்டி தொகுதியில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் கண்டறிந்து உங்களுக்கான மனநோய் என்ன அது ஜாதியா இருக்கலாம் மதமாக இருக்கலாம் பணமாக இருக்கலாம் ஏதோ ஒண்ணு அல்லது வரைத்து கௌரவமாக இருக்கலாம் அந்த காலத்துலயே நான் திமுகக்காரன் அந்த காலத்துலயே நான் அதிமுககாரன் அந்த காலத்துல ஏதோ ஒரு கட்சியை ஆதரித்த நிலையில் நான் இருக்கிறேன் அதிலிருந்து நான் மாறுபடவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வெறியா இருக்கலாம் இந்த மன நோயை கண்டறிந்து அதை இந்த சட்டமன்ற தேர்தலில் கலைந்தெறிந்து ஒரு புரட்சிகர அரசியலை நிறுவ இந்த நாமந்த முலர் கட்சி உங்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறது அப்படிதான் சொல்லுவேன் பல கட்சிகள் இருக்கும் இடத்திலும் எங்களுடைய மக்கள் கூட்டணி எந்த சமரசமும் இல்லாமல் மக்களோடு இந்த இடைத்தேர்தலும் போட்டியிடகிறது என்றால் நாங்கள் உங்கள் மேல் ஒற்றன் அளவற்ற நம்பிக்கை பாசம் அது இந்த தேர்தலில் நீங்கள் எங்களுக்காக தெரியப்படுத்துவீங்கன்னு நாங்கள் நம்புறோம் பல வேட்பாளர்கள் இருக்கும் நேரத்திலும் நம்மளுடைய அண்ணன் எப்படிப்பட்ட அண்ணன் என்றால் ஒரு தலைவன் என்பவர் உயர்ந்த எண்ணம் தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒருவராக இருக்க வேண்டும் அவன் ஒரு தலைவன் இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் உயர்ந்த எண்ணம் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாக இருக்கிறார்களா எப்படி எல்லாம் நமக்கு காசு பார்க்கலாம் அது டாஸ்மாக் பொருளாதாரமாக இருக்கலாம் மது அதுதான் இருக்கிற பொருளாதார கொள்கை அப்படி இருக்கும் இடத்தில் இருக்கிறார் என்றால் வேட்பாளர் தங்கை ஒரு அபிநயா அவர்களுக்கு இந்த தேர்தலில் உங்களுடைய சின்னத்தில் செலுத்தி ஒரு புரட்சிகர அரசியலை தொடங்குவதற்கான ஒரு மாற்றாக இந்த விக்ரவாண்டி தேர்தல்